பாரதிக்கும் அவர் பாடலுக்கும் எந்த தமிழ் மேடையிலும் அறிமுகமே தேவையே இல்லைங்க. இப்போ மகாகவியின் பாடலை பாட வராங்க ஸ்வேதா சம்பந்தமூர்த்தி.
நன்றி. எல்லைகளை கடந்து தமிழ் மொழியின் பெருமையை சிறப்பாக எதிரொலிக்கச் செய்யும் மினசோட்டா தமிழ் சங்கத்திற்கும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். எட்டயபுரத்து முண்டாசு கவிஞர் எழுதிய பாடல்கள் பல பல. அதில் இரண்டை இங்கு பாட கிடைத்த வாய்ப்பை எண்ணி மகிழ்ச்சி. மக்கள் தங்கள் வாழ்வோடு தமிழை கலந்த காலத்தை உருவாக்கியவர் பாரதி என்று சொன்னால் அது மிகையாகாது. தனது தாய்நாட்டை நினைத்து பெருமை கொண்டதோடு மட்டுமின்றி அதன் எதிர்காலம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற பார்வையும் கொண்டவர். யாரேனும் என்னிடம் வந்து தேசிய ஒருமைப்பாடு என்றால் என்ன என்று கேட்டால், இதோ நம் பாரதி இயற்றிய கவியை கேளுங்கள் என்பேன். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டும், கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டும் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். சிங்கமராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே. அடுத்ததாக விடுதலை போராட்ட காலத்தில் தேசிய உணர்வுள்ள பல்வேறு கவிகளை இயற்றி மக்களை ஒருங்கிணைத்தவர் பாரதி என்று சொன்னால் அது மிகையாகாது. சான்றாக, எந்தையும் தாயும் மகிழ்ந்து கூலாவி இருந்ததும் இந்நாடே, எந்தையும் தாயும் மகிழ்ந்து கூலாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அதை சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்த்து சிறந்ததும் இந்நாடே, இதை வந்தனை கூறி மனதில் நிறுத்தியென் வாயுற வாழ்த்தேனோ. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. தேன்மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவச் செய்தல் வேண்டும் என்றார் பாரதி. இவ்வரிகளைப் போல நம் தமிழ் சங்கம் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். வாய்ப்பளித்த குழுவிற்கு எனது நன்றி. வணக்கம்.